என் அன்பு பிள்ளையே, இன்று நீ என்னை நோக்கி வருகிறாய். உன் இதயம் சோர்வடைந்திருக்கலாம். உன் கண்களில் நீர் இருக்கலாம். ஆனால் நான் உன் ஜெபத்தை கேட்கிறேன். உன் எண்ணங்களை நீயே சொல்ல முடியாத நிலைதானா? என் சந்நிதியில் இருக்கவும் அமைதியடையவும் நான் உன்னை அழைக்கிறேன். என் பிள்ளையே, நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் பெரியவையாக இருந்தாலும் நான் அதைவிட பெரியவன். நீ உனது வார்த்தைகளால் என்னிடம் ஜெபிக்கிறாய். ஆனால் உன் நிசப்தத்தையும் நான் கேட்கிறேன். உன் இரவில் விழும் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். உன் ஆழ்ந்த ஆவியின் செய்களை நான் உணர்கிறேன். உனக்குத் தெரியாமல் நீயே பேசாத ஜெபத்துக்கும் நான் பதில் கொடுக்கத் தொடங்கியிருக்கிறேன். என் பிள்ளையே, இன்று என் காலடியில் உன் பயத்தை வைக்கிறாயா? உன் குறைகளை, சோர்வுகளை, தோல்விகளை எனக்கு ஒப்புக் கொடுக்கிறாயா? நான் கருணையுள்ளவன். நான் உன் பாவங்களை மன்னிக்கிறேன். உன் இதயத்தை சுத்தமாக மாற்றுகிறேன். நீ புதிய ஆரம்பத்துக்காக ஜெபிக்கிறாயா? நான் உனக்கு புதிய பாதையைத் தருகிறேன். உனக்காக திறக்கப்பட வேண்டிய கதவுகள் திறக்கப்படும். உனக்கு வேண்டிய ஞானமும் தைரியமும் நான் தருகிறேன். என் கிருபை உன்னுடன் இருக்கட்டும். என் சமாதானம் உன் மனதை ஆட்சி செய்யட்டும். என் பிள்ளையே, ஜெபிக்கும்போது நம்பிக்கையுடன் ஜெபிக்கவும். என் பெயரில் கேட்பவனுக்கு வானத்திலிருந்து பதில் வரும். நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் செய்கிறேன். என் பிள்ளையே, உனது ஜெபம் வலிமை வாய்ந்தது. அது வானங்களைத் தொட்டு வைக்கும். அது அசாத்தியங்களை சாத்தியமாக்கும். ஜெபித்துக் கொண்டே இரு. ஏனெனில் நான் உன் குரலை கேட்கிறேன்.